Season of silence வேதத்துல நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். ஆதாமோடு பேசிட்டு இருந்த ஆதாமுடைய லைஃப்ல சைலன்ஸ்னு ஒரு காலம் வந்துச்சு. அயர்ந்த நித்திரையை வர வச்சார். ஆனா அதுக்கப்புறம் தான் ஏற்ற துணையை உண்டாச்சு. When God is silence, he is preparing an important thing for you. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சில நேரம் அமைதியா இருக்கிறாருன்னா ஏதோ முக்கியமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க நிறைய இடங்கள்ல இந்த சீசன் ஆஃப் சைலன்ஸை நீங்க பார்க்கலாம். முன்னாடி முன்னாடி ஒரு மேகம் தான் இவங்களை நடத்திட்டு போகுது. எகிப்திலிருந்து வெளியே வந்த இஸ்ரவேலர்களை ஒரு மேகம் தான் நடத்தி கொண்டு போகிறது. கரெக்டா செங்கடல் வரும்போது மேகத்தை காணோம். செங்கடல் வரும்போது மேகத்தை காணோம்னு புலம்புறாங்க. நடு ரோட்ல வந்து விட்டுட்டு போறாரு, இவரெல்லாம் கடவுளான்னு யோசிச்சிருப்பாங்க. நல்லா பயங்கரமா அற்புதம் செஞ்சு கூட்டிட்டு வந்து ஒரு செங்கடல் வந்தோன்னு ஆள் அட்ரஸே காணோம், பயந்து போயிட்டாரோ? இல்ல இல்ல, பின்னாடி படிச்சு பார்த்தா தான் தெரியுது, முன்னாடி போயிட்டு இருந்த மேகம் உனக்கு பின்னாடி இருக்கு. இப்போ அந்த அக்னி ஸ்தம்பம் இப்போ உனக்கு பின்னாடி இருக்கு. ஏன் தெரியுமா? நீ கடலை பாக்குற, ஆனா பின்னாடி ஒரு பெரிய பார்வோனின் சேனை வந்துட்டு இருக்கு. அவன் உன்னை ரீச் பண்ணிடக்கூடாதுன்னு அந்த அக்னி ஸ்தம்பம் ரெண்டு பேத்துக்கு நடுவுல இருக்கு. உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. நீ தேவனை பார்க்காத நேரங்கள்ல கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியல. என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியல, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் எங்கேயோ வேலை செய்து கொண்டிருக்கிறார். God is working. இன்னைக்கு நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன், சோர்ந்து போகாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சில இடத்துல நடக்கலன்றதுக்காக சோர்ந்து போறீங்க, கவலையே படாதீங்க. நீங்க நினைச்சது நடக்காம போலாம், அவர் நினைச்சது ஒரு நாளும் தடைபடாது. அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறவர். அவர் கண்டிப்பா மாற்றத்தை கொண்டு வருவார். அவரால் சூழ்நிலையை மாற்ற முடியும். Hold on to his word. அவருடைய வார்த்தையை பிடிச்சுக்கோங்க, அவரை நம்புங்க, அவரை பிடிச்சுக்கோங்க. அவர் உங்களுக்காக செய்வார்னு மாத்திரம் நம்புங்க. உங்க வாழ்க்கையில மாற்றம் நிச்சயமாக சரியான நேரத்தில் நடக்கும். அந்த அந்த ரட்சிப்பு, அந்த விடுதலை, எங்களை ரட்சியும்னு கத்துனாங்களே ஓசனான்றது, ஒருவேளை நீங்க தன்னலமா இன்னைக்கு இருக்கிற காலத்துக்காக அவங்க கத்துக்கிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பாருங்க, இத்தனை பேரை உலகத்தை ரட்சிக்கிற அளவுக்கு அவர் சிலுவையில தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். Just to save the whole world, முழு உலகத்தை ரட்சிக்க. அப்போ தேவனுடைய தன்மையை, தேவனுடைய மனதை புரிந்தவர்களா? சில நேரங்கள்ல என் லைஃப்ல டிசப்பாயிண்ட் ஆகுற மாதிரி, நான் எதிர்பார்க்கிறது நடக்கல, நான் எதிர்பாராததெல்லாம் நிறைய நடக்குது. Don't worry, கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தருடைய கையில் இருக்கிறீர்கள். ஒருவரும் உங்களை தேவனுடைய கையிலிருந்து பறிக்கவே முடியாது. நிச்சயமாக உங்களுக்கான யாவையும் கர்த்தர் செய்து முடிப்பார். அவர் ஒரு நாளும் உங்களை தனித்து விட்டு வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்காக காரியங்களை வாய்க்க செய்கிறவர். ஆண்டவர் ஒர்க் பண்ணுவார். நிறைய நேரங்கள்ல நம்மளும் பார்த்துருக்குறோம், சில சூழ்நிலை இப்படி யாருமோ பயந்தோம். ஆனா இன்னைக்கு திரும்பி பார்த்தா தெரியுது, அப்படி நம்ம பயந்த மாதிரி எதுவும் நடக்க அவர் விடலையே.
நிறைய விஷயங்களை நம்ம தீமைன்னு நினைச்சோம். ஆனா அந்த தீமையை கூட இன்னைக்கு கர்த்தர் நன்மையாக மாற்றி இருக்கிறாரே. It takes maturity to understand God. தேவனை புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு முதிர்ச்சி வேண்டும். பாருங்க, சின்ன பிள்ளைங்க எதுவுமே புரிஞ்சுக்காது. சின்ன பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா அடிக்கிறது கஷ்டமா இருக்கும், டீச்சர்ஸ் திட்டுறது கஷ்டமா இருக்கும், டீச்சர்ஸ் அடிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது, ஒரு நல்ல நிலைக்கு வரும்போது அவங்கள போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, எங்க அப்பா அம்மாலாம் ஸ்ட்ரிக்டா வளர்த்துனால நாங்க இன்னைக்கு இப்படி இருக்கிறோம். அப்ப அதை புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு 15 வருஷம் ஆச்சு, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு 20 வருஷம் ஆச்சு. நீ புரியாம தான் அவசரப்பட்டு உங்க அப்பா அம்மா மேல கோவப்பட்ட, டீச்சர்ஸ் மேல கோவப்பட்ட. ஆனா இன்னைக்கு உனக்கு புரியுது, அன்னைக்கு தீமையா தோன்றதெல்லாம் இன்னைக்கு உனக்கு நன்மையா மாறிடுச்சே. பல நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில திரும்பி பார்க்கும்போது, என்ன பிரதர் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, கஷ்டமா தோன்ற பல பகுதியில கர்த்தர் உங்க வாழ்க்கையில வேலை செஞ்சு நன்மைக்கு ஏதுவாக திருப்பி தேவன் உங்களை உயர்த்தி கொண்டுதான் இருக்கிறார். God is preparing you for some new reasons. சில புதிய காலங்கள், புதிய காரணங்களுக்காக தேவன் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான்றதை மறந்துடாதீங்க. எதுக்குள்ளெல்லாம் நீங்க கடந்து போறீங்களோ அது உங்களை உருவாக்கி அடுத்த நிலைக்கு கொண்டு போய் நிறுத்துமே ஒழிய எதுவுமே உங்களை கீழே கொண்டு வரவே முடியாது.